போய் இப்படியே ஏறிடலாம். சரி, வீட்டுக்கு போயிட்டு அப்புறம் வெளியே அப்படியே போயிடலாம். வழி இருக்கா? வழி இருக்கா? இல்லை, வந்த வழியிலே போயிட்டு அப்படி போயிடலாம்.
எங்களுக்கு வந்துட்டு பில்லூர் போகிறது கொஞ்சம் இதுதாங்க. நினச்சா ஆனை இருந்துடும். இப்போ ஆனை வந்து ஆனைப்பள்ளான்னு பேர் எடுத்ததுக்கு இங்கே தான் ஆனையே இருக்குது, தெரிஞ்சுங்களா?
ம். ஆனை பழத்துக்கு காரணம் இங்கே யானை நிறைய இருக்கு.
ஆனை இப்போ தான் இங்கே வந்து எல்லாமே இருக்குது.
ம்.
கீழங்குடி ஆனை இல்லை, ராத்திரி கூடியே வந்திருக்கு.
ம்.
வந்து நம்ம பைப்பெல்லாம் மிதிச்சு உடைச்சி எல்லாம் விட்டு பிலா பிஞ்சு ஏதாவது இருக்குதா அப்படின்னு பிஞ்சம் கூடயே சாப்பிடும்.
சரி. ம்.
முதல்லலாம் காயை தான் சாப்பிடும், இப்போ பிஞ்சையே சாப்பிட்ற அளவுக்கு ஆயிடுச்சு.
ம்.
ஆனால் ஆளுகளுக்கு எந்த தொல்லை இன்னும் கொடுக்கல,
ஆ. ஆளுகளுக்கு தொல்லை கொடுக்காது யானை.
தொல்லை கொடுக்கல.
ம்.
அவ போனால் போயிடும்.
ம்.
நாம் அதுக்கு கொஞ்சம் எச்சரிக்கையாக இருந்துக்கணும்.
ம்.
அங்கங்கே இந்த மாதிரி கம்பிகளில் டியூப்லைட் பல்பை கட்டி விட்ருக்காங்கங்க. ஏன்னு கேட்டப்போ யானைகள் வந்தால் இந்த சவுண்டை வச்சு அவங்க யானை வந்துருச்சுன்னு அலர்ட் ஆகிக்கிடுவாங்கன்னு சொன்னாங்க.
அதற்கும் அது என்னவோ அப்படி போயிடுச்சு.
ஆ.
அப்போ சரி என்ன சர சரன்னு சவுண்ட் ஆகுது அப்படின்ட்டு இங்கேருந்து அதை அங்கே போய் நின்று பார்க்குறேன்.
நைட்டு. ம்.
அந்த லைட்டு போட்டிருக்குது, அந்த பக்கத்தில் நின்றுட்டு நான் போய் என்ன ஹா ஹா அப்படிங்கிற, அது நம்மக்கிட்ட பாயறதுக்கு இப்படி இப்படிங்குது.
ம். ம்.
பாயறதுக்கெல்லாம் வாய்ப்பில்லை, நீங்கள் போங்க அப்படின்னு சொல்லி அப்படியே நின்றுட்டேன்.
ம். யானைகிட்டேருந்து பாதுகாக்க இங்கே பாருங்க, பலாப்பழங்களை இப்படி கட்டி வச்சுருக்காங்க சாக்கு பை போட்டு. ஆமாங்க, நைட் ஆனால் இங்கே நிறைய யானை தொல்லை இருக்குன்னு இருக்காங்க இந்த காட்டுக்குள்ளே. அதனால் அவங்க பாதுகாத்தாகணும்ல பழங்கள்லாம். எங்களுக்கு வந்து காப்பி போட்டு கொடுத்துருக்காங்க மக்களே. பாருங்க, அவங்க பாசமாக எங்கள் நாங்கள் வந்தோடனே கேட்கவே இல்லை. அவங்களாம் டீ காஃபிலாம் போட்டு கொடுத்து இங்கே பாருங்க, அவங்க வீட்டில் எங்களை உட்கார வச்சு எங்களை பாசமாக கவனிக்கிறாங்க. இருக்கோம்
போகலாம் அப்படியே.
ஊட்டியிலேருந்து வந்துருக்கோம்மா உங்களை பார்க்க.
யானைசாமி மட்டும் நைட்டு 7 மணி ஆனால் இந்த ரோடிலேயே வந்து போகும், ரோட்டிலேயே வந்து போகும்.
சரி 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 சரி.
மக்களை யாரும் தொந்தரவு பண்ணுறதில்ல.
அதெல்லாம் ஒன்றும் இல்லை, ரோடு தான்.